வணக்கம் அன்பு உள்ளங்களே, மீண்டும் ஓர் சதத்தின் ஆரம்பத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இனிவரும் கவியொலி பதிவுகளில் குறுங்கவிதைகள் முரசம் என்ற பெயருடன் தொடக்கத்தில் பதிவாகும். தொடர்ந்தும் கவியொலிக்கு உங்கள் ஆதரவு கிடைக்கும் என்று நம்புகிறேன். இன்றைய முரசம் கவிஞர் விக்னேஸ்வரன் சாமி தம்பி அவர்கள். விளைந்தது விளைந்தது வீடு வந்து சேர்ந்திட உழைத்திடு, விடிந்தது விளங்கிட விரைந்து நீ விழித்திடு, சேறுகள் ஒதுக்கிடு சோறு அது நற்பேறு. இன்றைய கவியொலியில் கவிஞர் தயாளனி சிவநாதன் அவர்களின் சிந்தனையில் இரண்டு கவிதைகள். கவிதை ஒன்று, வானம் பொழிய மறந்தது ஏனோ. வறண்ட பூமி வண்ணமாய் ஆக்கிட இரக்கம் கொண்டதோ, இளந்தளிர் மனமும் பரந்த வானம் பாறை மறந்து சுரப்பதை நிறுத்தியதோ சுழலும் பூமி காயிதே. வறண்ட பூமி வண்ணமாயாக்கிட இரக்கம் கொண்டதோ, இளந்தளிர் மனமும் பரந்த வானம் பாறை மறந்து சுரப்பதை நிறுத்தியதோ சுழலும் பூமி காயிதே. மனிதன் கொண்ட மாற்றுச் செயல்களால் புனித பூமிதான் புழுதிக்காடாவதா? கனிந்த வாழ்வை கருக்கிச் சுவைப்பதா? ஏன் இந்த வாழ்வென்று எண்ணும் மனம் எங்கே? மனிதன் கொண்ட மாற்றுச் செயல்களால் புனித பூமிதான் புழுதிக்காடாவதா? கனிந்த வாழ்வை கருக்கிச் சுவைப்பதா? ஏன் இந்த வாழ்வென்று எண்ணும் மனம் எங்கே? இயற்கை தந்த இத்தனை சிறப்புகள் மயக்கங்கொண்ட மனித குலத்தின் தயக்கமில்லாத தன்னலச் செயலால் வியக்க வைத்து விளையாடுகிறது விதியும். இயற்கை தந்த இத்தனை சிறப்புகள் மயக்கம் கொண்ட மனித குலத்தின் தயக்கம் இல்லாத தன்னலச் செயலால் வியக்க வைத்து விளையாடுகிறது விதியும்.
ஒரு துளி நீரை உறிஞ்சிக் கொள்ள விரும்பும் நிலத்தில் விதைக்கும் விதையும் நெருப்பில் போட்ட நெல்மணி நிலைதான். வருந்தும் உயிருக்கு வழிதான் உண்டு. ஒரு துளி நீரை உறிஞ்சிக் கொள்ள விரும்பும் நிலத்தில் விதைக்கும் விதையும் நெருப்பில் போட்ட நெல்மணி நிலைதான். வருந்தும் உயிருக்கு வழிதான் உண்டு. என்றும் ஏங்கும் இந்த வாழ்வை அன்பின் ஊற்றால் அழகுறக் காண்போம். இன்பம் தந்திடும் இயற்கையை நாமும் கண்ணாய் காத்து காலமும் மகிழ்வு. என்றும் எங்கும் இந்த வாழ்வை அன்பின் ஊற்றால் அழகுறக் காண்போம். இன்பம் தந்திடும் இயற்கையை நாமும் கண்ணாய் காத்து காலமும் மகிழ்வு. கவிதை இரண்டு. சோதியாகி எழுவாய், சோதியாகி எழுவாய். நேர்கொண்ட பார்வை நெஞ்சுறுதி பயணம், பார்தரும் தடைகள் பாதியில் கடந்திட. ஓர் ஆயிரம் கண்கள் உன்னை குறிவைக்கும், தீராத கனவும் உன்னை துரத்தியே செல்லும். ஓரடி பின் வாங்காது உள்ளத்தில் உறுதியோடு பாரினில் பழிகளும் பலவிதமாய் தடுக்க வேறொன்றும் நோக்கமே வெறியானது. மனதினில் சோர்வினை தகர்த்து சோதியாய் எழுவாய், உர்வினை தகர்த்து குவலயத்தில் மிளிர்வாய். நேர்கொண்ட பார்வை நெஞ்சுறுதி பயணம், பார்வரும் தடைகள் பாதியில் கடந்திட. ஓராயிரம் கண்கள் உன்னை குறிவைக்கும், தீராத கனவு உன்னை துரத்தியே செல்லும். ஓரடி பின் வாங்காது உள்ளத்தின் உறுதியோடு பாரினில் பழிகளும் பலவிதமாய் தடுக்க வேறொன்றும் நோக்கமே வெறியானது மனதில். சோர்வினை தகர்த்து சோதியாகி எழுவாய், கூரினை தகர்த்து குவலயத்தில் மிளிர்வாய். நன்றி அன்புள்ளங்களே. நன்றி கவிஞர் தயாளனி சிவநாதன் அவர்கள். மீண்டும் ஓர் கவியொலியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் அன்பு உறவுகளே.